Welcome to FirstClass TUITION CENTRE. This is Prakash. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி TNPSC கிளாஸில் நம்ம பார்க்க இருக்கிறது புவிசார் குறியீடு, ஜாகிரபிக்கல் இண்டிகேஷன். அதாவது இங்கிலீஷில் ஜாகிரபிக்கல் இண்டிகேஷன், ஷார்ட்டாக GI Tag அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றின ஒரு டீப்பான கிளாஸ் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போது கடைசியாக நடந்த வேளாண் பட்ஜெட்டில், அதாவது 24-25 பட்ஜெட்டில் என்னென்ன பொருட்கள்லாம் வந்து கொடுக்கலான்னு சொல்லி பண்ணியிருக்காங்க தமிழ்நாட்டில், அதே மாதிரி இந்தியாவில் என்ன ஏதுன்னு டீப்பாக பார்க்க போகிறோம். இந்த வகுப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு புவிசார் குறியீடுகள், ஜாகிரபிக்கல் இண்டிகேஷன், GI டேக்னு சொல்லுவாங்க. இது வந்து புவிசார் குறியீடுனா என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட இடத்தில் விளைவிக்கும் தனித்துவமான பொருட்களுக்கான ஒரு அங்கீகாரம். ஒரு குறிப்பிட்ட இடத்துல விளைவிக்கக்கூடிய அல்லது தயாரிக்கக்கூடிய தனித்துவமான பொருட்கள் இருக்கு இல்லையா, அந்த பொருட்களுக்கான ஒரு அங்கீகாரம் தான் வந்து புவிசார் குறியீடு. இந்த புவிசார் குறியீடானது இதனுடைய பதிவு மற்றும் பாதுகாப்பு சட்டம், புவிசார் குறியீடு இந்தியாவில் பதிவு மற்றும் பாதுகாப்பு சட்டம் 1999 நடைமுறைக்கு வந்தது. 1999 இயற்றப்பட்டது. புவிசார் குறியீடுக்கான இந்த சட்டம் எப்போ இயற்றப்பட்டதுன்னா 1999. இது நடைமுறைக்கு வந்தது வந்து செப்டம்பர் 2003 வந்து இது நடைமுறைக்கு வந்தது. இந்த புவிசார் குறியீடுகள் 2004 வழங்கப்படுகிறது. எப்போத்துலேருந்து கொடுக்குறாங்கன்னா 2004 புவிசார் குறியீடு கொடுக்குறாங்க. 2003 வந்து நடைமுறைக்கு வந்தது. இந்த பதிவு மற்றும் பாதுகாப்பு சட்டம் வந்து 1999. இப்போது உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன அப்படின்னா, நம்ம வந்து இப்போ ஊட்டி வரிக்கை அப்படின்னு இருக்குன்னு வைங்க. இந்த ஊட்டி வரிக்கை இருக்குது, அதுக்கு வந்து புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. இப்போ வேறு ஏதாவது ஒரு வரிக்கை வந்து ஊட்டி வரிக்கை அப்படின்னு விற்கிறப்போ இது பண்ணுறப்போ நம்ம அவங்க மேலே வழக்கு தொடரலாம். அந்த சட்டம் தான் வந்து என்னென்னா புவிசார் குறியீடு பதிவு மற்றும் பாதுகாப்பு சட்டம். இப்போ தமிழ்நாட்டில் இப்போ கடைசியாக போட்ட பட்ஜெட்டில் 2024-25 வேளாண் பட்ஜெட்டில் ஒரு 10 பொருளுக்கான வந்து புவிசார் குறியீடு கிடைக்க வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி 10 பொருட்களுக்காக சொல்லியிருக்காங்க. இதுக்காக ஒரு 30 லட்சம் வந்து ஒதுக்கீடும் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன 10 பொருட்கள் அப்படிங்கிறப்போ இந்த 2024-25 பட்ஜெட்டில் சொன்னது, சத்தியமங்கலத்தில் உள்ள செவ்வாய், சத்தியமங்கலம் செவ்வாய் வந்து செவ்வாழை, சாரி சத்தியமங்கலம் செவ்வாழை வந்து ஈரோடில் சத்தியமங்கலத்தில் செவ்வாழைக்கு, ரெண்டாவது கொல்லிமலை மிளகு நாமக்கல்ல கொல்லிமலை மிளகு, மூணாவது வந்து மீனம்பூர் சீரக சம்பா ராணிப்பேட்டை மீனம்பூர் சீரக சம்பா, அடுத்தது ஐயம்பாளையம் நெட்டை தென்னை திண்டுக்கல்ல ஐயம்பாளையத்தில் உள்ள நெட்டை தென்னை திண்டுக்கல் மாவட்டம். அதே மாதிரி உரிகம்புளி, உரிகம்புளிங்கிறது கிருஷ்ணகிரியில் உரிகம்புளி, புவனகிரி மிதி பாகற்காய், புவனகிரியில் மிதி பாகற்காய் இது கடலூரில்.
அதே மாதிரி செஞ்சோளம், செஞ்சோளம்ங்கிறது சேலம் கரூரில் செஞ்சோளத்துக்கு. திருநெல்வேலி அவுரி இலை, திருநெல்வேலி அவுரி இலை திருநெல்வேலி மாவட்டம். அடுத்தது ஓடைப்பட்டி விதையில்லா திராட்சை, ஓடைப்பட்டி விதையில்லா திராட்சை தேனியில். செங்காந்தல், செங்காந்தல்ங்கிறது கண்வலி விதை, இது கண்வலி விதை செங்காந்தல். இது வந்து கரூர், திண்டுக்கல், திருப்பூர் இதில் உள்ள செங்காந்தல். இந்த 10 பொருட்களுக்காக வந்து 2024-25 பட்ஜெட்டில் வந்து புவிசார் குறியீடு கிடைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும்னு சொல்லி இதுக்காக வந்து 30 லட்ச ரூபா ஒதுக்கியிருக்காங்க. இப்போ இந்தியாவில் முதல் புவிசார் குறியீடு எதுக்கு கிடைச்சிது அப்படின்னா டார்ஜிலிங்கில் கிடைக்கக்கூடிய தேநீர், டார்ஜிலிங் தேநீர் 2004ஆம் ஆண்டு டார்ஜிலிங்கில் உள்ள டீ தேநீர் கொடுத்தாங்க. புவிசார் குறியீடு அதிகமாக வந்து எங்கே இருக்குது, எங்கே கொடுத்துருக்காங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் 69 பொருட்களுக்கும் முதலிடம். அது உத்தரப்பிரதேசம் தான் முதலிடம். புவிசார் குறியீடு வந்து அதிகமாக வந்து உத்தரப்பிரதேசம் முதலிடம். தமிழகம் வந்து இரண்டாம் இடம் 61 பொருட்கள். இது இன்னைக்கு டேட் வரைக்கும் இது கூட மாறலாம். இரண்டாம் இடம் வகிக்கிறது. இது வந்து முதல்ல தமிழ்நாடு தான் அதிகமாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு அதிகமாக கொடுத்துட்டாங்க. இப்போது 2022லேருந்து 24 வரைக்கும் தமிழகத்தில் புவிசார் குறியீடு பெற்ற பொருட்கள் எது எது அப்படின்னு பார்ப்போம். 2022லேருந்து 24 வரைக்கும் மொத்தம் 61 பொருள் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த 61 பார்க்க போகிறோம். அதில் 2022லேருந்து 24 வரைக்கும் இப்போ ரீசெண்டாக எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்க்குறப்போ ஃபர்ஸ்ட்டு குண்டு மிளகாய், குண்டு மிளகாய் ராமநாதபுரம் குண்டு மிளகாய், வேலூர் இலவம்பாடி முள்ளு கத்திரிக்காய் 1 ராமநாதபுரம் குண்டு மிளகாய், 2 வந்து வேலூரில் இலவம்பாடி முள்ளு கத்திரிக்காய், மூணாவது ஊட்டி வரிக்கி, நீலகிரி ஊட்டி வரிக்கி இப்போ தான் சொன்னேன். அடுத்தது மணப்பாறை முறுக்கு, திருச்சி மணப்பாறை முறுக்கு. அடுத்தது கன்னியாகுமரியில் வந்து 2023 இப்போ கடைசியாக கொடுத்தது மார்த்தாண்டம் தேன். அதே மாதிரி 2023 கன்னியாகுமரியில் மட்டி வாழைப்பழம், மட்டி வாழைப்பழம் கன்னியாகுமரியில் 2023. அதே கன்னியாகுமரியில் மயிலாடி கற்சிற்பம், இந்த மயிலாடி கற்சிற்பம் 2023. தூத்துக்குடியில் ஆத்தூர் வெற்றிலை, ஆத்தூர் வெத்தலை வந்து தூத்துக்குடி, உங்களுக்கு சேலத்தில் ஒரு ஆத்தூர் இருக்குது, அது கிடையாது, தூத்துக்குடியில் உள்ள ஆத்தூர் வெத்தலை. அடுத்தது மதுரையில் வந்து 2023 சோழவந்தான் வெத்தலை, அதான் வெற்றிலை, சோழவந்தான் வெற்றிலை, ஆத்தூர் வெற்றிலை தூத்துக்குடி, சோழவந்தான் வெற்றிலை மதுரை 2023 கொடுத்தாங்க. அதே மாதிரி ஜடேரி நாமக்கட்டி திருவண்ணாமலையில் 2023 ஜடேரி நாமக்கட்டிக்கும். அதே மாதிரி திருநெல்வேலியில் வீரவாநல்லூர், திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய வீரவாநல்லூரில் வந்து செடிபுட்டா சேலை, செடிபுட்டா சேலைங்கிறதுக்கு. அடுத்தது சேலத்தில் ஜவ்வரிசி, ஜவ்வரிசி வந்து இந்தியாவில் முதலிடம் சேலம் தான். ஜவ்வரிசியில் இந்தியாவில் முதலிடம் வந்து சேலம், அதனால் சேலம் ஜவ்வரிசிக்கும். மயிலாடுதுறையில் வந்து தைக்கால் பிரம்பு, மயிலாடுதுறை தைக்கால் பிரம்பு. அதே மாதிரி தேனி கம்பத்தில் பன்னீர் திராட்சை, தேனி கம்பத்தில் பன்னீர் திராட்சை.
கோவையில் வந்து நெகமம் காட்டன் சேலை, கோவை நெகமம் காட்டன் சேலை. அடுத்தது சிவகங்கையில் 2023 மானாமதுரை மண்பாண்டம். இந்த மண்பாண்டம் வந்து இசைக்கருவி செய்ய பயன்படக்கூடிய மண்பாண்டம். இது வந்து சிவகங்கையில் 2023 மானாமதுரை மண்பாண்டம். அடுத்து தூத்துக்குடியில் உடன்குடி பனங்கருப்பட்டி, உடன்குடி பனங்கருப்பட்டி தூத்துக்குடியில். இந்த 17 பொருட்களுக்கு வந்து 2022லேருந்து 24 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. 2023க்கு முன்னாடி என்னென்னு பார்க்குறப்போ உங்களுக்கு சேலம் வெண்பட்டு, சேலம் வெண்பட்டு, காஞ்சிபுரம் பட்டுப்புடவை, பவானி ஈரோடு ஜமக்காலம், ஈரோடு ஜமக்காலம், மதுரை வந்து சுங்குடி சேலை, மதுரை சுங்குடி சேலை, கோவை வந்து வெட் கிரைண்டர், கோயம்புத்தூரில் வந்து வெட் கிரைண்டர் இருக்கும். தஞ்சாவூர் ஓவியங்கள், தஞ்சாவூர் ஓவியங்கள், தஞ்சாவூர் ஓவியங்கள், நாகர்கோவில் வந்து கோவில் நகைகள், நாகர்கோவில் கோவில் நகைகள். அதே மாதிரி தஞ்சாவூரில் கலைத்தட்டு, தஞ்சாவூரில் கலைத்தட்டு. திருச்சியில் வந்து கிழக்கிந்திய தோல், திருச்சியில் கிழக்கிந்திய தோல். அடுத்து கோவையில் கோரா காட்டன் சேலை, கோயம்புத்தூரில் கோரா காட்டன் சேலை, அதே மாதிரி கோயம்புத்தூரில் வெட் கிரைண்டர். திருவண்ணாமலையில் ஆரணிப்பட்டு, திருவண்ணாமலை ஆரணிப்பட்டு. தஞ்சாவூர் சுவாமிமலை வெண்சிலை வார்ப்பு, தஞ்சாவூரில் சுவாமிமலையில் வெண்கல சிலை, வெண்கல சிலை வார்ப்பு. கன்னியாகுமரி வந்து இந்த ஈத்தாமொழி உயரமான தேங்காய், ஈத்தாமொழி உயரமான தேங்காய் கன்னியாகுமரியில். தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, நீலகிரி மரபோடி தேநீர் டீ, நீலகிரி டீக்கு. திண்டுக்கல் வந்து விருப்பாட்சி மலை வாழை, திண்டுக்கல் விருப்பாட்சி மலை வாழை. அடுத்தது அதே திண்டுக்கல்ல சிறுமலை மலை வாழை, சிறுமலை மலை வாழை, விருப்பாட்சி மலை வாழை திண்டுக்கல்ல. அதே மாதிரி திண்டுக்கல்ல சிறுமலை மலை வாழை. மதுரை மல்லி, அதாவது மதுரை மல்லிகைப்பூ. திருநெல்வேலி பத்தமடை பாய், திருநெல்வேலியில் பத்தமடை பாய். தஞ்சாவூரில் நாச்சியார் கோவில் குத்துவிளக்கு, தஞ்சாவூரில் நாச்சியார் கோயில் குத்துவிளக்கு. சிவகங்கையில் செட்டிநாடு கொட்டான்கூடை, சிவகங்கையில் செட்டிநாடு கொட்டான்கூடை. நீலகிரியில் வந்து தோடா எம்ப்ராய்டரி, தோடா எம்ப்ராய்டரி நீலகிரியில். தஞ்சாவூரில் வீணை, தஞ்சாவூரில் வீணை. செங்கல்பட்டில் மல்லிகாபுரம் கல் சிற்பம், செங்கல்பட்டு வந்து மல்லிகாபுரம் கல் சிற்பம். ஈரோடில் மஞ்சள், ஈரோடில் மஞ்சள். தஞ்சாவூர் வந்து திருபுவனம் பட்டுப்புடவை, தஞ்சாவூரில் திருபுவனம் பட்டுப்புடவை. திண்டுக்கல் அது கொடைக்கானலில் வந்து மலைப்பூண்டு, திண்டுக்கல்லில் கொடைக்கானலில் மலைப்பூண்டு. திண்டுக்கல் பழனியில் வந்து பழனி பஞ்சாமிர்தம், பழனி பஞ்சாமிர்தம். திண்டுக்கல்லில் பூட்டு, திண்டுக்கல் எடுத்துகிட்டா உங்களுக்கு பூட்டு இருக்குது, பழனி பஞ்சாமிர்தம் இருக்குது, மலைப்பூண்டு இருக்குது.
சிவகங்கையில் எடுத்துட்டால் காரைக்குடி கண்டாங்கி சேலை, சிவகங்கையில் காரைக்குடி கண்டாங்கி சேலை. விருதுநகரில் எடுத்துட்டால் ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, விருதுநகரில் ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா. தூத்துக்குடியில் வந்து கோயில்பட்டி கடலை மிட்டாய் தூத்துக்குடியில். தஞ்சாவூரில் நெட்டி வேலைப்பாடு, நெட்டி வேலைப்பாடெல்லாம் தஞ்சாவூர். பெரம்பலூரில் வந்து அரும்பாவூர் மரச்சிற்பம், பெரம்பலூரில் அரும்பாவூர் மரச்சிற்பம். அரியலூரில் கருப்பூர் கலம்காரி ஓவியங்கள், அரியலூரில் கருப்பூர் கலம்காரி ஓவியங்கள். விழுப்புரத்தில் கள்ளக்குறிச்சி மர வேலைப்பாடுகள், விழுப்புரம் கள்ளக்குறிச்சி மர வேலைப்பாடுகள். கன்னியாகுமரி கிராம்பு, கன்னியாகுமரியில் கிராம்பு. தஞ்சாவூர் வந்து நரசிங்கம்பேட்டை நாதஸ்வரம், தஞ்சாவூர் நரசிங்கம்பேட்டை நாதஸ்வரம். தஞ்சாவூரில் அதே மாதிரி கலைத்தட்டு, இதெல்லாமே லோகோ. இப்போ சொல்கிறது எல்லாமே லோகோ. 56லேருந்து லோகோ கலைத்தட்டு, தஞ்சாவூர் கலைத்தட்டு இது லோகோவுக்கு. அடுத்து தஞ்சாவூரில் சுவாமிமலை வெண்கல சின்னங்கள் லோகோ, இதுவும் லோகோ தான். தஞ்சாவூரில் சுவாமிமலை வெண்கல சின்னங்கள். அடுத்து நாகர்கோவிலில் உள்ள கோவில் நகைகள், நாகர்கோவில் கோவில் நகைகள். சேலம் வந்து துணிக்கு சேலம் துணி. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இது எல்லாத்துல வந்து மலபார் மிளகு, இது தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் கேரளா, கர்நாடகா எல்லாத்துக்குமே சேரும் மலபார் மிளகுங்கிறது. அதே மாதிரி அந்த ஆலப்பி பச்சை ஏலக்காய், ஆலப்பி பச்சை ஏலக்காய் வந்து தமிழ்நாடு கேரளாவில் மட்டும். இந்த 61 பொருட்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு கேரளாவில் ஆலப்பி பச்சை ஏலக்காய், தமிழ்நாடு கேரளா கர்நாடகா மூணுலேயும் வந்து மலபார் மிளகு, சேலத்தில் துணி, இந்த மாதிரி தஞ்சாவூரில் கலைத்தட்டு லோகோ, அதே சுவாமிமலை வெண்கல சின்னங்கள் லோகோ, நாகர்கோவிலில் உள்ள கோவில் நாய்கள் எல்லாம், இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த 61 பொருட்களுக்கு தமிழ்நாட்டில் புவிசார் குறியீடு 2024 வரை கிடச்சிருக்கு. அதுவும் இல்லாமல் வேளாண் பட்ஜெட்டில் இப்போ இன்னொரு 10 பொருளுக்கு நம்ம கிளாஸில் ஸ்டார்டிங்லேயே பார்த்துருந்தோம் கொடுக்குற மாதிரி வந்து முயற்சிகள் மேற்கொள்ளப்படும்னு சொல்லியிருக்காங்க. கிளாஸ் உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வகுப்பு உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மெயினாக 2022லேருந்து 24 வரைக்கும் அந்த 17 பொருட்கள் பார்த்து வச்சுக்கோங்க என்னென்ன அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இந்த கிளாஸில் நீங்கள் பார்க்குறப்ப கூட அதை கொஞ்சம் நல்லா டீப்பாக பார்த்துங்க. அதே மாதிரி வேளாண் பட்ஜெட்டில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அந்த 10 பொருளை நல்லா பார்த்துக்குங்க. இதிலிருந்து ஒரு கொஷின் எதிர்பார்க்கலாம் நிச்சயமாக. அடுத்த வகுப்பில் இதோட கண்டினியூ பார்க்கலாம். This is Prakash from FirstClass TUITION CENTRE. நன்றி, வணக்கம்.